Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கூடாரை வெல்லும் ஸ்ரீகோவிந்தா. அந்த பாசுரத்துக்கு ஏற்ற மாதிரி முழங்கால் நெய் ஒழிய ஆண்டாள் பாடிய பாசுரம். அதில் வந்து அந்த அக்கார அடிசல் இல்லை அக்கார வடிசல் எப்படி வேணாலும் சொல்லுவாங்க, ரெண்டு பரத்தில் சொல்லுவாங்க. ஸோ அந்த அக்கார அடிசல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அந்த அக்கார அடிசலுக்கு தேவையான பொருட்கள் ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் இது ஒரு ஒன் பாட் cooking தான். நான் வந்து இது என்னோடய ஆழாக்கு இந்த மெஷர்மெண்ட் தான் நான் எல்லாமே எடுத்திருக்கேன். நான் இதில் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசியில் கார வடிசல் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சீரக சம்பா அரிசி வந்து ரெண்டு ஆழாக்கு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாக தண்ணியில் சோக் பண்ணியிருக்கேன். நான் இந்த இடத்துல வந்து இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் ஐநூறு எம்எல் ஆஃப் லிட்டர் நான் எடுத்திருக்கேன். இது வந்து மூணு ஆழாக்கு வந்தது எனக்கு. மூணு ஆழாக்கு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக என்ன ரேஷியோன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு அரிசிக்கு மூணே முக்கால் மூணே முக்கால் மாரி ஆல்மோஸ்ட் மூன்றரை மூன்றரை ஏழு வந்து நம்ம தண்ணி வைக்கணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மூணு பாலும் நாலு தண்ணியும் விடுவேன். மூணு பாலும் நாலு தண்ணியும் விட்டு முதல்ல பாலை நல்லா காய்ச்சி பாலையும் தண்ணியும் நல்லா சூடாக்கி வந்ததுக்கப்புறம் அதில் அரிசி சேர்க்கணும். அரிசி வெந்ததுக்கப்புறம் பாகு வச்ச வெல்லம் வெகத்தில் வெல்லத்தை வந்து பாகாக்கி அதை சேர்க்கணும். நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டுக்கு மீனிக்கு நாலு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். துருவின வெல்லம் நாலு ஆழாக்கு எடுத்துட்டுருக்கேன். ஸோ நாலு ஆழாக்கு வெல்லம், ரெண்டு ஆழாக்கு ஜீரக சம்பா அரிசி, இது வந்து பாலும் தண்ணியும் சேர்ந்து ஏழு ஆழாக்கு. இந்த மெஷர்மெண்ட் நான் எடுத்திருக்கேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். கொஞ்சம் திக் பாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும், அடி பிடிக்காது. இது கொஞ்சம் திக் பாட்டமான இருக்கக்கூடிய ஒரு வெசல். இதில் நான் வந்து முதல்ல இந்த பாலை சேர்த்துறேன். நான் மூணு ஆழாக்கு பால் சொன்னேன், அதே மூணு ஆழாக்கு தண்ணி ஆறு, இன்னொரு ஒரு ஆழாக்கு தண்ணி. ஸோ ஏழு ஆழாக்கு தண்ணி சேர்த்து, ஸோ ஒரு ஆழாக்குக்கு மூன்றரை, ஒன்றுக்கு மூன்றரை மணிக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா கொதித்து வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரிசி சேர்ப்போம். இந்த அக்கார வடிசலோட ஸ்பெஷாலிட்டியே அந்த சாதமானது அந்த பாலில் நல்லா வெந்து வரணும். பாலில் குழசலாக வெந்தது தான் அக்கார வடிசல். ஸோ அந்த இது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்ப்போம். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன், இந்த பக்கம் பர்னரில் ஒரு கடாய் வைக்கிறேன். நான் வந்து இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன்.
நெய் நல்லா சுடட்டும். முதல்ல இந்த நெய்யில் வந்து இந்த முந்திரி பருப்பையும் திராட்சையும் நான் வறுத்து தனித்தனியாக எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் அதே கடாயில் இந்த வெல்லத்தை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து நல்லா பாகாக்கிக்கலாம். நம்ம விட்ட நெய் நல்லா கரைஞ்சிடுத்து. நான் இந்த ஸ்டேஜில் வந்து இந்த முந்திரி பருப்பு சேர்த்துறேன். ஸ்லோ ஃப்ளேமில் முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். நம்மளோட முந்திரி பருப்பு நல்லா கலர் மாற ஆரம்பிச்செடுத்து இன்னொரு ஃபியூ செகண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நான் திராட்சை வச்சுருக்கேன். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த முந்திரி பருப்பையும் திராட்சையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். இந்த நேரத்தில் எடுத்துருங்க. இதில் இருக்கிற சூடுலேயே நமக்கு தேவையான கலர் அதை வந்து கரெக்டாக எடுத்துரும். அதே கடாய் வச்சுருக்கேன். நம்ம இந்த வெல்லம் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்தோம்ல, இந்த வெல்லத்தை சேர்த்துறேன். வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி, வெல்லம் கரையட்டும். இப்போ நம்மளோட பால் பொங்க ஆரம்பிச்சிடுது. நல்லா கொதிச்சுண்டு பொங்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணிலேருந்து இப்படி வடிகட்டிடுங்க. மொத்தமாக வடிகட்டிட்டு இந்த கொதிச்சுட்டு இருக்கிற பாலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் விட்டு இப்போ இந்த அரிசி நல்லா குழசலாக இந்த பாலில் வேகணும். இந்த ஸ்டேஜில் நான் குங்குமப்பூ சேர்க்குறேன். ஒரு பத்து பதினஞ்சு இதழ் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். அந்த குங்குமப்பூ சேர்த்து இதை நல்லா ஒரு மூடி போட்டு cook பண்ணுங்க. ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு பொங்கு வரட்டும், வடிகட்டிவிடுவோம் நம்ம.
மூடியை அப்பப்போ திறந்து ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு பக்கத்துலேயே இருங்க, போயிடாதீங்க. ஏன்னா பால் அது பொங்கி பொங்கி அந்த மூடி வரைக்கும் வரும். நான் மூடி போட்டு cook பண்ணுறதுக்கான காரணம் வந்து சீக்கிரம் cook ஆகணுன்றதுக்காக தான், ஓப்பன் cooking. ஸோ மூடி போடாமல் cook பண்ணிங்கன்னா லேட் ஆகும். மூடி போட்டு cook பண்ணால் சீக்கிரம் ஆகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பால் இது மாதிரி பொங்கி பொங்கி மேலே வரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, இப்படி திறந்து ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நின்றுடும். இப்போது நம்மளோட இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு பொங்கு வருது. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் இந்த வெல்லத்தை நம்ம வடிகட்டிடுவோம். நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுங்க. ஃப்ளேம் வந்து லோ டு மீடியமே இருக்கட்டும். இப்போது நம்ம கரைச்சி வச்ச வெல்லம் அதை எடுத்துன்னு வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிடுங்க. இந்த வெல்லத்தில் அவ்வளோவா கப்பி கசடு இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோவா இல்லை. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே இந்த பாத்திரத்தில் மறுபடியும் இந்த கடையிலேயே மாற்றிடுறேன். மறுபடியும் இந்த வெல்லத்தை நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். வெல்லம் நல்ல ஒரு கொதி வரட்டும். நம்மளோட வெல்லம் நல்லா ஒரு சிங்கிள் ஒத்த கம்பி பாகு பதத்துக்கு வந்திருக்கு. நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும் நல்லா. இங்கே நம்மளோட சாதம் இன்னும் கொஞ்சம் வேகணும். பார்க்கறதுக்கு நல்லா குழசலாக தெரியுது, ஆனால் கடைசியில் ஒரு இடத்துல அரிசி கடைசியாக தென்படுது கையில் நசுக்கி பார்த்தா. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே குழையட்டும், குழஞ்சி வேகட்டும். இப்போது நம்மளோட அரிசியும் பாலும் சாதமும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா குழசலாக வேகணும். இப்போ வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்மளோட வெள்ளைப்பாகு இருக்குல்ல, அதை நான் எடுக்கிறேன். எடுத்து இந்த வெள்ளைப்பாகில் சேர்த்துருங்க. வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு கிளறி விடுங்க அப்படியே. இந்த cooking ப்ராசஸில் வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா பால் போட்டு cook பண்ணுறோம், அடி பிடிக்கும். என்ன தான் திக் பாட்டம் கடாயாக இருந்தாலும் அது நீங்கள் வந்து கரெக்டாக கிளறி கொடுக்கலன்னா இந்த அக்கார வடிசல்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் மாதிரி ஸ்கூப்பில் எடுக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது, பாயசம் மாதிரி தண்ணியாக ஓடவும் கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்டதில் இருக்கிறது தான் அந்த அக்கார வடிசல். ஆல்மோஸ்ட் இந்த கன்சிஸ்டன்சி. அது அந்த பாலில் அந்த சீரக சம்பா அரிசி cook குக்காரது தான் அதோட விசேஷமே. அது கூட அந்த குங்குமப்பூ எப்படி ஒரு கலர் கொடுத்துருக்கு பாருங்க, நேச்சுரல் கலர் இது. ஸோ நான் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன், ஏலக்காய் பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன், எங்கிட்டக்க ஜாதிக்காய் பொடி இருக்குது, இவ்வளோண்டு போடுறேன் பாருங்க, இதுக்கு மேலே போடக்கூடாது. ஜாதிக்காய் பொடி கொஞ்சம், அதே மாதிரி ஒரு பிஞ்சு சுக்கு பொடி, ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுங்க. நம்மளோட கார வடிசல் தயார். இன்னொரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து லோலியாக இருக்கட்டும், ஹை பண்ணாது. பார்த்தீங்களா, நம்ம போட்ட சாதம் தெரியாமல் குழசலாக க்ரீமி ஸ்ட்ரக்சரில் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நான் அதுக்கு நெய் சேர்க்கலை. ஆக்சுவலாக ஒரிஜினல் ரெசிபி பார்த்தீங்கன்னா இங்கே அரிசி ரெண்டு ஆழாக்கு போட்டதுக்கு ரெண்டு ஆழாக்கு நெய் சேர்ப்பான், ரெண்டு ஆழாக்கு நெய் சேர்ப்பாங்க. நம்ம இப்போ அந்த அளவுக்கு சேர்க்க போகிறது இல்லை, சொல்கிறேன். ஒரிஜினல் ரெசிபி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நெய் இருக்கும். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட காரடிசல் தயார். நான் இந்த கரண்டி இருக்குல்ல, இந்த கரண்டி வந்து ஒரு இருபது கிராம் இருக்கும். ஸோ ஒன்று ரெண்டு மூணு, ஒரு அறுபது கிராம் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு ஏற்கனவே வறுத்து வச்சோம்ல முந்திரி பருப்பு, அதை சேர்த்துருங்க. எங்கிட்டக்க பச்சை கற்பூரம், ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை நல்லா அது மாதிரி நசுக்கி பச்சை கற்பூரத்தை சேர்த்துருங்க. இதில் நம்மளோட அக்கார வடிசல் இல்லைன்னா அக்கார அடிசல் ஆண்டாள் பாசுரத்தில் சொன்ன மாதிரியே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப பிரமாதமாக வரும். கொஞ்சம் பொறுமை தேவை. இல்லை எங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னு ஆசை நினைக்கிறவங்க குக்கரில் சாதத்தை வேக வச்சதுக்கப்புறம் கூட ரெண்டு டம்ளர் பால் விட்டு பால் சூடானதுக்கப்புறம் அதில் அந்த வெந்த சாதத்தை போட்டு ஒரு நல்ல ஒரு கலர் கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த அடுத்த அதர் ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் நான் பண்ணியிருக்கிறது பியூர் ஒரிஜினல் ரெசிபி. கோயில்களில் ஸ்ரீரங்கத்துலலாம் பண்ணக்கூடிய பிரசாதங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரிஜினல் அக்கார வடிசல். ஸோ நம்மளோட அக்கார வடிசல் தயார். எப்படி இருக்கு பாருங்க. நம்மளோட அக்கார வடிசல் ஒரு பாரம்பரியமான டிஷ்ஷு. எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச அதே எக்ஸலன்ஸ் செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.